தந்தை, மகன், தூய ஆவியினுடைய அருளும் ஆசீரும் உங்கள் ஒவ்வொருவரோடும் நிறைவாக இருப்பதாக. இன்றைய இந்த நாளிலே ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவரையும் தன்னுடைய அமைதியின் பாதையிலே அழைத்துச் செல்ல ஆண்டவரை பார்த்து மன்றாடுவோம். இன்றைய இந்த நாளிலே அன்னை ஆம் திருஅவையானது புனித பெரிய லேயோ அவருடைய நினைவு நாளை நினைவு கூர்ந்து கொண்டாடுகின்றது. இந்த பெரிய லேயோ என்று நாங்கள் சொல்லுகின்ற பொழுது இவர் செபம், தபம் போன்றவைகளை பற்றி தொண்ணூற்றி ஆறு மறை உரைகளை எழுதியிருக்கின்றார். சபத்தை பற்றியும் தபத்தை பற்றியும் தொண்ணூற்றி ஆறு மறை உரைகளை எழுதியிருக்கின்றார். வார்த்தை மனுவுருவானார் என்ற கோட்பாட்டை திரு அவையிலே கொண்டு வருவதற்கு இவர் காரணமாக இருந்திருக்கின்றார். நூற்றி நாற்பத்தி மூன்று மடல்களை இவர் எழுதியிருக்கிறார். சுற்று மடல்களை நூற்றி நாற்பத்தி மூன்று சுற்று மடல்களை இந்த திருத்தந்தை எழுதியிருக்கின்றார். இவர் இருபத்தொரு ஆண்டுகள் திரு அவையிலே இருந்து திருத்தந்தையாக பணிபுரிந்திருக்கின்றார். இதில் இருக்கக்கூடிய பெரிய சிறப்பு என்னவென்று சொல்லி சொன்னால், இவர் புனித பெரிய லேயோ என்று அழைக்கப்படுகின்றார். திருச்சபை வரலாற்றிலே மூன்று பேருக்குத்தான் பெரிய என்ற அந்த அர்த்தம் கொடுப்பு கொடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகின்றது. முதலாவது பார்க்கின்ற பொழுது பெரிய கிரகோரி, இரண்டாவதாக முதலாம் நிக்லஸ், மூன்றாவதாக லேயோ. இவர்கள்தான் பெரிய லேயோ என்று சொல்லப்படுகின்றவர். ஆகவேதான் இன்றைய இந்த நாளிலே இந்த புனிதருடைய விழாவை கொண்டாடுகின்ற நாங்கள் சபத்திலும் தபத்திலும் நாங்கள் நிலை நிறுத்தப்பட்டவர்களாக எப்பொழுதுமே நாங்கள் ஆண்டவரோடு சேர்ந்து பயணிக்கின்றோம் என்ற அந்த உணர்வுகளோடு நாங்கள் இறை விசுவாசத்திலே நாங்கள் வளர எங்களை நாங்கள் இறைவனுடைய பாதையிலே நாங்கள் இட்டுச் செல்ல வேண்டும். இன்றைய இந்த நாளிலே ஆண்டவராகிய கிறிஸ்து அந்த சீடர்களுக்கு சொன்ன அதே வார்த்தைகளை இன்று எமக்கும் சொல்லுகின்றார். கடுகளவு நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் நீங்கள் இந்த காட்டு அத்தி மரத்தை நோக்கி நீ வேரோடே பேர்ந்து போய் கடலில் வேறு நில் என கூறினால் அது உங்களுக்கு கீழ்ப்படியும். நம்பிக்கை, இறை நம்பிக்கையோடு எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து இறை நம்பிக்கையோடு நாங்கள் இறைவனுடைய வழியிலே செல்ல இன்றைய இந்த நாளுக்குள் நாங்கள் காலடி பதிப்போம். சபத்தோடும் தபத்தோடும் இறை வேண்டலோடும் இறை விசுவாசத்திலே நாங்கள் நிலை பெற்றவர்களாக வாழுவோம். அன்னை மரி மூலமாக நம்பிக்கையாளர்களாக உருமாற்றம் பெறுவோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவிகள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.